மேகதாது அணை விவகாரத்தில் திமுக அதிமுக இருவரும் ஒருவருக்கொருவர் மாறி மாறி பழி போட்டுக் கொண்டு விவசாயிகளை ஏமாற்றுவதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமாக யோசிக்க வேண்டும் என்கிறார்கள் விவசாயிகள். இது பற்றி விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. சட்ட ரீதியாக உச்ச நீதிமன்றத்தில் நிரந்தரமாக தடை ஆணை பெற வேண்டும். இதற்காக அனைத்து கட்சிகளும் ஓர் அணியாக கைகோர்க்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேகதாது அணை கட்டினால் தமிழ்நாடு பாலைவனமாகிவிடும் என்பது தெரிந்தும் karnataka அரசு அது பற்றி கவலைப்படாமல் மனித நேயமின்றி அணை கட்ட துடிக்கிறது. பாம்புக்கு வாலும் மீனுக்கு தலையையும் காட்டும் அரசியல் கட்சிகள் ஒருவருக்கொருவர் பழி போட்டுக் கொண்டு திமுக அதிமுக இருவரும் சட்டசபையில் சண்டையிட்டுக் கொள்வதால் எந்த மாற்றமும் நடந்துவிடப் போவது இல்லை. காவிரி நீர் கானல் நீர் ஆகிவிடாமல் அரசியல் கட்சிகள் ஒருமித்த கருத்தோடு உச்ச நீதிமன்றத்தின் கரங்களை பிடிப்பதை தவிர வேறு வழியில்லை. 9,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேகதாது அணை கட்ட வேண்டும் என karnataka அரசு தீர்மானித்து விட்டது. அங்கு 1000 கட்சிகள் இருந்தாலும் மேகதாது அணை விவகாரத்தில் மட்டும் ஒருமித்த கருத்தோடு karnataka அரசியல் கட்சிகள் ஓர் அணியாக நிற்கின்றனர். karnatakaவில் bjp ஆட்சியில் இருந்தாலும் congress கட்சி ஆட்சியில் இருந்தாலும் மேகதாது அணை கட்டும் திட்டத்தில் இருவரும் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றனர். மேகதாது அணை மூலம் தமிழ்நாடு, karnataka என இரண்டு மாநிலங்களும் பயனடையும் என்றும் பெங்களூரு மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் தேவை முழுமையாக பூர்த்தியாகும் என karnataka அரசு சொல்கிறது. அணை கட்டப்பட்டால் தேக்கி வைக்கப்படும் நீரிலிருந்து 400 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யவும் அந்த அரசு திட்டமிட்டுள்ளது. மேகதாது அணை கட்டப்பட்டால் தமிழக delta பகுதி பாலைவனமாகிவிடும் என்பது உறுதி என்கிறார்கள் விவசாயிகள். காவிரியின் குறுக்கே கட்டப்பட்ட அணைகள் மூலம் karnataka 104.59 TMC நீர் பெற்று வருகிறது. தற்போது 67.14 TMC தண்ணீரை தேக்கி வைத்துக் கொள்ளும் வகையில் மேகதாது அணை கட்டினால் மொத்தம் 171.83 TMC தண்ணீரை சேமித்து வைத்துக் கொள்ளும். இது மேட்டூர் அணையை விட 2 மடங்காகும். எனவே அணை கட்டிவிட்டால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழ்நாட்டுக்கு கிடைக்காது என்பது உண்மை. தமிழ்நாடு சட்டசபையிலும் மேகதாது அணைக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. karnatakaவும் மேகதாது அணை கட்ட தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறது. மாநிலங்களுக்கு இடையே பாயும் நதிகள் தொடர்பான பிரச்சனையில் ஒரு அணை கட்டுவதற்கு பாசன வசதி பெறுகின்ற கீழ்ப்பகுதியான கடைமடை பகுதியின் ஒப்புதல் கட்டாயம் தேவை என்பது விதி. இதனை karnataka அரசு மீறுகிறது என தமிழ்நாடு அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. மேகதாது அணையை karnataka கட்டிவிட்டால் காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பின்படியான நதிநீர் பங்கீடு என்பது தமிழகத்திற்கு கேள்விக்குறியாகிவிடும் என ஏற்கனவே 2007 காவிரி நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பில் தமிழ்நாட்டிற்கு வழங்கப்பட்ட காவிரி நீர் பகிர்வு அளவானது 2018 உச்ச நீதிமன்றத்தால் கணிசமாக குறைக்கப்பட்டது.
இந்த நிலையில் தற்போது மேகதாது அணையும் கட்டப்பட்டுவிட்டால் தமிழ்நாட்டுக்கு காவிரி நீர் கானல் நீர் ஆகிவிடும் என்கிறார்கள் விவசாயிகள். 1991ஆம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு காவிரியில் இருந்து ஆண்டுக்கு 25 TMC தண்ணீர் வழங்க காவிரி நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பு வழங்கியதற்கு எதிராக karnatakaவில் மிக பெரும் வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. தமிழர்களின் பல நூறு கோடி சொத்துகள் சூறையாடப்பட்டன. இந்த வன்முறையில் ஏராளமான தமிழர்கள் karnataka மக்களால் படுகொலை செய்யப்பட்டனர். அப்போது congress கட்சியின் ஆட்சியில் முதல்வராக இருந்தவர் பங்காரப்பா என்பது குறிப்பிடத்தக்கது. 2016ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கு வினாடிக்கு 15,000 கன அடி தண்ணீரை காவிரியில் இருந்து திறந்துவிட வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவை எதிர்த்து மீண்டும் வன்முறை சம்பவங்கள் நிகழ்ந்தன. மீண்டும் தமிழர்களின் சொத்துக்களை குறிவைத்து சூறையாடினர். இந்த சம்பவத்தை மறக்க முடியாது. எனவே தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் ஒருமித்த கருத்தோடு உச்ச நீதிமன்றத்தை நாடி மேகதாது அணை கட்டுவதற்கு எதிராக நிரந்தர தடை ஆணை பெற வேண்டும். காவிரி தண்ணீரை மட்டுமே நம்பியிருக்கும் delta பகுதியை பாதுகாக்கவும் தமிழகம் பாலைவனமாகாமல் காக்கும் முக்கிய பொறுப்பு உச்ச நீதிமன்றத்தின் கையில்தான் உள்ளது. எனவே மேகதாது அணைக்கு எதிராக ஓர் அணியில் ஒன்று திரள்வோம் என்ற விவசாயிகளின் கோரிக்கை விடுத்துள்ளனர்.